ஓகே.
அனைவருக்கும் இனி ஆரோக்கிய வணக்கம். நம்ம ரீசெண்டாக லான்ச் பண்ண பனங்கிழங்கு முளை கட்டிய பனங்கிழங்கு சத்து மாவு எப்படி செய்யறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் காமிக்கிறேன். நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க, நிறைய பேர்த்துக்கு சத்து மாவு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தெரியும். ஸோ நம்ம பனங்கிழங்கு சத்து மாவை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா பனங்கிழங்கும் சிறு முளை கட்டிய சிறுதானியங்கள் நவதானியங்கள் நம்ம இதில் சேர்த்துருக்கோம். நட்ஸும் இதில் இருக்குது. ஸோ எப்படி செய்யறதுங்கிற ப்ரிப்பரேஷன் மெத்தட் நம்ம இதில் ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தெரியாதவங்க நம்மளோட வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் விளக்கமாக நான் கொடுக்குறேன். இதில் எவ்வளோ வந்து எனர்ஜி லெவல் இருக்குது, எவ்வளோ கார்பு, எவ்வளோ ப்ரோட்டீன், எவ்வளோ ஃபைபர் இருக்குது அப்படிங்கிறது நம்ம டெஸ்ட் ரிப்போர்ட்டில் நம்ம கொடுத்துருக்கோம். இதை பாருங்கள். இதோட நம்மளோட ஹைலைட்டே பார்த்தீங்க அப்படின்னா ப்ரோட்டீனோட சதவீதம் பதினஞ்சு புள்ளி எட்டு கிராம் இருக்குது, ஃபைபரோட சதவீதம் ஒம்பது புள்ளி ஆறு கிராம் இருக்குது. இது ஒரு நேரம் உணவாக எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். ஃபைபர் அதிகமாக எடுக்க எடுக்க பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நீரிழிவு நோய் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த பாயிண்ட்டை நான் ஹைலைட் பண்ணுறேன். இல்லை என்ன பொருட்கள் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம சொல்லியிருக்கிறோம். ஸோ இந்த பனங்கிழங்கு சத்து மாவை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் குழந்தைகள் வந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடலாம். ஸோ குழந்தைங்க எந்த வயசுலேருந்து சாப்பிடணும், பெரியவங்க எந்த வயசு வரைக்கும் சாப்பிடலாம் அப்படிங்கன்னா மூணு வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்க நம்ம இதை சாப்பிடலாம். ஸோ பல் முளைச்ச மூணு வயசுக்கு மேலே கொஞ்சம் நடந்து ஓடி ஆடுற குழந்தைகள்லேருந்து நம்ம கொடுக்கலாம். ஏன் அப்படின்னா ஆல்ரெடி நான் சொன்ன போன இதில் வந்து ப்ரோட்டீன் ஃபைபர் அதிகமாக இருக்கிறங்காட்டி அவங்க ஓடி ஆடி விளையாடும் போது அது சீக்கிரமாக பேர்ன் ஆகி அவங்களுக்கு சீக்கிரம் பசி எடுக்கும். அதுக்காக மூணு வயசுக்கு மேலே நம்ம சொல்கிறோம். பெரியவங்க எந்த வயசு வரைக்கும் வேணாலும் நம்ம சாப்பிடலாம். ஸோ நீரிழிவு நோய் இருக்கிறவங்க இதை சாப்பிடலாமான்னா நிச்சயமா சாப்பிடலாம். ஆல்ரெடி நான் சொன்ன பிரகாரம் இந்த பனங்கிழங்குல இருக்கிற ஒரு இயற்கையான ரசாயனம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரத்த அளவை வந்து வந்து ரத்த சர்க்கரை அளவை பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாகவே பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. இதுக்கு தான் நம்ம சொல்லுவாங்க, நம்ம எங்க கிடைச்சாலும் இதை மட்டும் நம்ம மிஸ் பண்ணாம சாப்பிடணும். இதை ரெகுலரா சாப்பிட்டோம்னா நம்ம தலைமுறைக்கும் வந்து நீரிழிவு நோய் வராது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை வந்து அவங்களும் சாப்பிடலாம். ஸோ வெயிட் லாஸ்ல இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் இது ஒரு நேரம் உணவா நீங்க எடுத்துக்கலாம். ஏன்னா புரோட்டீனும் ஃபைபரும் அதிகமாக எடுக்கும் போது தான் நமக்கு உடல் எடை அப்படிங்கிறது குறையும். ஸோ புரோட்டீன் எடுக்கக்கூடாது ஐசிஎம்ஆர் சொல்லியிருக்காங்க அப்படின்னா அது வந்து சிந்தட்டிக் புரோட்டீனை மட்டும் தனியாக எடுத்து நம்ம சாப்பிடக்கூடாது. ஸோ இந்த உணவோடு நமக்கு புரோட்டீன் இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இது தாராளமாக சாப்பிடலாம். புரோட்டீனும் ஃபைபரும் அதிகமாக எடுக்க எடுக்க பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தேவையில்லாத கொழுப்புகள் நம்ம கரைஞ்சு உடல் எடை இயற்கையாக குறையும். ஸோ எவ்வளோ சாப்பிடலாம் என்னங்கிறது உங்களுக்கு டீட்டெயில் நான் சொல்கிறேன். குழந்தைகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இல்லை நான் வந்து இருபது கிராம் எடுத்திருக்கிறேன். ஸோ இது இருபது கிராம் எப்படின்னா இந்த ஸ்பூனில் பார்த்தீங்க அப்படின்னா முழுசாக ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு ஸ்கூப் ஒரு ஸ்பூன் எடுத்தீங்க அப்படின்னா இது பத்து கிராம் வரும். அது இப்படி நிறச்சு இப்படி நிறச்சி நீங்கள் எடுத்தீங்கன்னா இது பத்து கிராம். இந்த மாதிரி நான் இருபது கிராம் இதில் நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து குழந்தைகளுக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக்காக இல்லை மார்னிங் ஸ்கூலுக்கு எந்திரிச்ச உடனே நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முன்னாடி ஒரு ஏதாவது ஒன்று கொடுப்போம் இல்லைங்களா? ஸோ மற்ற பிராண்டுக்கு பதிலாக நம்ம வந்து இயற்கையான செய்யப்பட்ட ஒரு இந்த மாதிரி ஒரு சத்து மாவை தண்ணியாக ஆகாரமாக நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு காலையிலேயே ஒரு நல்ல உணவு கொடுத்த மாதிரி இருக்கும். பெரியவங்க பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கிராமாக சாப்பிட்லாம். இது ஒரு நேரம் உணவாக எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் நாற்பதுலேருந்து ஐம்பது கிராம் உங்களோட பசி தன்மைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இவ்வளோதான் எடுக்கணும் அப்படின்ற ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் கிடையாது. உங்களோட சில பேத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி அஞ்சு கிராமே வந்து ஃபில்லிங்காக தெரியும். சில பேத்துக்கு ஐம்பது கிராம் சாப்பிடும் போது தான் ஃபில்லிங்காக தெரியும். ஸோ உங்களோட உடலுக்கு தகுந்த மாதிரி முப்பத்தஞ்சுலேருந்து ஐம்பது கிராம் ஒரு நேரம் உணவாக எடுத்துக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன மாதிரி பொருட்கள் நம்ம கலக்க போகிறோம் அப்படின்னா நமக்கு ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் எடுத்திருக்கேன். தேங்காய் பால் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே நமக்கு நிறைய சத்து நிறைந்த ஒரு உணவு. தாய்ப்பாலுக்கு அடுத்தது நிகரான ஒரு என்ன அப்படின்னா தேங்காய் பால் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இதை நம்ம வெயிட் லாஸ் இருக்கவங்க கம்பல்சரி வந்து இந்த உணவு இந்த வந்து கடைசியில் நான் காமிக்கிறேன் எப்படி கலந்துக்கிறதுங்கிறது. இது ஒரு ஆப்ஷன். ரெண்டாவது குழந்தைகள் கொடுக்கும்போது நம்ம பால் மாட்டுப்பால் நம்ம எடுத்துக்கலாம். பேக்கெட் பால் தவிர்த்துருங்க. ஸோ மாட்டுப்பாலில் நீங்கள் வந்து இதை எடுத்துட்டு அதை எப்படி கலக்கிறதுங்கிறத சொல்லிடுறேன். சர்க்கரை பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா பனங்கருப்பட்டி சர்க்கரை எடுக்கலாம். இல்லை அப்படின்னா பனங்கல்கண்டு யூஸ் பண்ணிக்கலாம். நீரிழிவு நோய் இருக்கிறவங்களுக்கு உப்பு சேர்த்தும் இதை சாப்பிடலாம், மோர் கலந்தும் சாப்பிடலாம். இது ஒரு ஆப்ஷன். இந்த தேங்காய் பால் பார்த்தீங்க அப்படின்னா இதுல இருந்து இந்த மாதிரி மூடியில ஒரு கால் மூடி மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன். ஒருத்தருக்கு இது போதுமானது. ரொம்ப அதிகமாக எடுத்தீங்கனாலும் அது நமக்கு ஜீரணத்தன்மை வந்து குறைக்கும். அதனால இந்த மூடியில இல்லை ஒரு கால் மூடி மட்டும்தான் நம்ம வந்து நான் எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு தேங்காய் எடுத்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு ரெண்டு பேத்துக்கு செய்கிறீங்க அப்படின்னா இந்த இது ஃபுல்லாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணி நம்ம தண்ணியாட்ட நம்ம இந்த செதுக்கி வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சி நம்ம வடித்து இதை தண்ணியாக இதை வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இதை வச்சு எப்படி செய்யறதுங்கிறது நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து இருபது கிராமுக்கு உண்டான நான் இது மெத்தடு தான் நான் இப்போ காமிக்கிறேன். ஸோ இந்த இருபது கிராமை நான் வந்து இப்போ ஒரு கண்டெய்னரில் நான் இப்போ போட்டுக்கிறேன். அடிகனமான பாத்திரம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து நமக்கு சமைக்கும் போது அடி கீழே பிடிக்காது. ஸோ இப்போ வந்து இருபது கிராமில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தண்ணி நான் காமிக்கிறேன். இந்த தண்ணி இந்த இது வந்து நூறு எம்எல் வாட்டர், சரிங்களா? இந்த நூறு எம்எல்ல ம் இது நமக்கு போதுமானது. இந்த தண்ணி போதுமானது. இதை நம்ம கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும், சரிங்களா? ஏன்னா இல்லை வந்து நமக்கு லம்ஸ் ஃபார்ம் ஆகும். கட்டி இல்லாமல் ஃபஸ்ட்டு கரைக்கிறது தான் ஃபஸ்ட் ஆப்ஷன். அதுக்கப்புறம் தான் அடுப்பே பற்ற வைக்கணும். ஸோ இது வந்து இருபது எம்எல்க்கு இருபது கிராமுக்கு இதில் நான் ஒரு டம்ளர் ஃபுல் தண்ணி நான் எடுத்துருக்கிறேன், சரிங்களா? அடுத்தது இப்போ நம்ம வந்து அடுப்பு வச்சுக்கலாம்.
ஓகே, இப்போ நான் வந்து இது லோ ஃப்ளேமில் நீங்கள் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இதில் இதில் தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நம்ம வந்து நார்மல் அடுப்பில் பண்ணிக்கலாம். சரிங்களா? நான் வந்து ஒரு உங்கள் வீடியோக்காக நான் செஞ்சு காமிக்கிறேன். நல்லா கிளறி விட்டுக்கிட்டே வாங்க. சரிங்களா? கிளற கலராக பார்த்தீங்க அப்படின்னா இதோட இது வந்து கெட்டியாயிட்டே வரும். நீங்கள் பார்க்கலாம், கெட்டியாகவும் ரெண்டாவது மணம் வந்து நமக்கு நல்லா கிடைக்கும். நல்லா உள்ளே இருக்கிறது எல்லாமே முளை கட்டிய தானியங்களும் சிறுதானியங்களும் நட்ஸும் இருக்கிற போது போது பார்த்தீங்க அப்படின்னா இது சமைக்க சமைக்க இதோட மணம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அதுதான் நல்லா வந்து வெந்திருக்குது அப்படிங்கிறது தெரியும். இது ஒரு பத்து நிமிஷம் இதே மாதிரி கலந்துக்கிட்டே வாங்க. கெட்டி ஆகிட்டே வருது. ரொம்ப ஸ்லோவில் வச்சுக்கோங்க. சும்மா கொதிக்கட்டும். நல்லா ஸ்லோவில் வச்சிட்டிங்கன்னா நல்லா கெட்டியாயிட்டே வரும். நம்ம வாய்க்குள் கலந்தோம்னா எப்படி கெட்டியாயிட்டே வரும், அந்த மாதிரி இது வந்து கெட்டியாயிட்டே இருக்கும். இதோட தன்மை அந்த மாதிரி தான் அடி பிடிக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நம்ம கலரிக்கிட்டே இருக்கோம். நல்ல ஒரு அஞ்சு நிமிஷம்லேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நீங்கள் எடுக்கிற குவான்டிட்டியை பொறுத்து. குறைவான குவான்டிட்டி எடுத்தீங்கன்னா அஞ்சு நிமிஷத்துலேயே உங்களுக்கு வெந்துடும். அதிகமான குவான்டிட்டி எடுக்கும்போது ஒரு பத்து நிமிஷம் நமக்கு டைம் எடுக்கும். சரிங்களா? நான் கொஞ்சம் மேலே எடுத்துக்கிறேன். ஸோ இல்லாமல் நம்ம வந்து கலந்துக்கணும். பார்த்தீங்கன்னா இதில் மேலேயே நமக்கு தெரியும், நம்ம நட்ஸு பனங்கிழங்கு இதெல்லாம் வந்து நம்ம வந்து உதிரி போட்டிருக்கிறோம். நம்ம நைஸாலாம் அரைக்காமல் வாய்க்கு மெல்ற அளவுக்கு. அதனால தான் குழந்தைகளுக்கு, சின்ன குழந்தைகளுக்கு இது கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொன்ன ரீசன் அதுதான். ஏன்னா இதுலேயே வந்து நீங்கள் சாப்பிடும் போதே தெரியும், மேலே பருப்பருன்னு தெரியுது இல்லைங்களா? இதெல்லாம் நட்ஸு, பனங்கிழங்கு. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து அப்படியே அரைச்ச மாதிரி போட்டிருக்கோம். அதுதான் நம்மளோட ஸ்பெஷலு. நம்ம சாப்பிடும்போது சில பேர்த்துக்கெல்லாம் ஒரு கூலாக சாப்பிடுவாங்க சத்து மாவு பொறுத்த வரைக்கும். நம்மள வந்து கூலாக இருக்கக்கூடாது, உணவு மாதிரியே சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்பெஷாலிட்டியை நம்ம பண்ணியிருக்கோம். நட்ஸை வந்து அரைச்சி நம்ம போட்டிருக்குது. ஸோ நல்லா இந்த மாதிரி ஒரு five to ten minutes depends on the உங்களோட குவான்டிட்டி பொறுத்து இது பண்ணிக்கோங்க. வேக்காடு எப்படி தெரியும் அப்படின்னா வாசனையே உங்களுக்கு வேக்காடு தெரிய ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நீங்கள் போட்ட தண்ணி எங்கேன்னே காணோம் பார்த்தீங்களா? ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிக்கும் வாட்டரை. பார்த்தீங்களா? நட்ஸ் எல்லாம் அப்படி அப்படியே இருக்குது. இதுதான் ஸ்பெஷல் நம்மளோடது. இந்த சமயத்தில் நம்ம நல்லா வெந்துருச்சு இது. சரிங்களா? இந்த சமயத்தில் நம்ம இந்த சர்க்கரை, கரும்பு சர்க்கரை, கருப்பட்டி கருப்பட்டி எடுக்கும்போது இதை டபுளாக எடுக்க வேண்டியது கருப்பட்டி சர்க்கரையை. ஏன்னா அது அவ்வளோ சீக்கிரம் சர்க்கரை பிடிக்காது. கரும்பு சர்க்கரையை மட்டும் இப்போ நான் காமிக்கிறேன். கருப்பட்டி எடுத்தீங்கன்னா டபுள் எடுத்துக்கோங்க. உள்ள தூக்கி போட்டது. ஸோ இதையும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இது கெட்டியாக இருக்குது. சரிங்களா? சில பேர்த்துக்கு ஈவினிங் ரொம்ப ஹெவியாக வேணும் அப்படின்னா இதில் கொஞ்சமாக பால் ஊற்றியோ தேங்காய் பால் ஊற்றியோ நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் மாதிரி சாப்பிட்லாம். இல்லை நீராகாரமாக வேணும், ஒரு டீ காஃபிக்கு பதிலாக அதை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னா நீங்கள் தண்ணியாக கலந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அது ரெண்டு பேர் கூட சாப்பிட்லாம். அதாவது பத்து கிராம் நமக்கு போதுமானது டீ காஃபி ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு. இல்லை எனக்கு ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி ஈவினிங் வேணும் அப்படின்னா நம்ம சுண்டல் பயிர் வகையெல்லாம் எடுக்கிறோம் இல்லைங்களா, அதே போல் தான் இதுவும் நம்ம எடுக்கிறோம். அந்த அளவுக்கு நமக்கு சத்து நமக்கு கிடைக்கும். சரிங்களா? இது மாதிரி நம்ம கலரிக்கலாம். கலர் நல்லா சேஞ்ச் ஆயிரும். ஸோ இந்த சமயத்தில் யாருக்கு என்ன தேவையோ, பால் ஊற்றுறவங்க பால் ஊற்றிக்கலாம், தேங்காய் பால் ஊற்றுறவங்க தேங்காய் பால் ஊற்றிக்கலாம், தென் மோர் ஊற்றுறவங்க மோர் ஊற்றிக்கலாம். இதை நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது போதும் நமக்கு. ஆஃப் பண்ணியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். நம்ம கொஞ்சம் ஆறட்டும். சரிங்களா? ஸோ இந்த டைமில் நம்ம வந்து இப்போ நான் வந்து தேங்காய் பால் ஊற்றி காமிக்கிறேன். சரிங்களா? இப்போ தேங்காய் பால் ஊற்றி நான் காமிக்கிறேன் இது எந்த அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு. குழந்தைகள் தேங்காய் பால் கொடுக்கலாமா? தாராளமாக கொடுக்கலாங்க. ஸோ யாருக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தாற் போல் இந்த அளவு கெட்டியாக வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை ம் தண்ணியாக வேணாலும் குடிக்கலாம். ஸோ இது வந்து ஒவ்வொருத்தரோட டேஸ்ட்டுக்கும் அவங்களோட பசி தன்மையை பொறுத்து இது மாறுபடும். ஓகேங்களா? ஸோ இவ்வளோதான். இதை நல்லா காய்ச்சிச்சு இப்போ இது ஒரு கண்டெய்னரில் நம்ம இது பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து நம்ம சாப்பிட போகிறது. ஸோ ப்ரெசன்ட் பண்ணும் போதே கொஞ்சம் நல்லா ப்ரெசன்ட் பண்ணீங்க அப்படின்னா வாங்கி சாப்பிட்றவங்களுக்கும் சுவையாக இருக்கும். குழந்தைகளுக்கு கண்ணாடி டம்ளரில் ஊற்றி கொடுங்க, ரொம்ப ஒரு என் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்ணாடி டம்ளர், பீங்கான் டம்ளரு, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கிளாஸஸ் இந்த மாதிரி யூஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணி குடிப்பாங்க. என் பொண்ணு இதை குடிப்பா. ஸோ இது வந்து ஒரு காலையில் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம், இல்லை மீல் மாதிரி எடுத்துக்கலாம். ஈவினிங் வந்து ஏழு மணிக்கு டின்னர் இதை சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், ஹெவியாக இருக்கும். ஒரு ஐம்பது கிராம் எடுத்தீங்கன்னா ஒரு ஃபுல் கிளாஸுக்கு வந்து இருக்கும். நல்லா இன்னும் கொஞ்சம் கெட்டியாக நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா அற்புதமான ஒரு டிஷ் இது. சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும் கன்சிஸ்டன்சி. இதோட தண்ணியாவோ இல்லை வந்து இல்லை ரொம்ப கெட்டியாவோ இருந்தால் நமக்கு நமக்கு இதாக இருக்கும். அதனால் இந்த டேஸ்ட்டு நீங்கள் குடிச்சிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளோட மரபு சத்துமாவு வாங்கணும், எங்கே வாங்கணும், பனங்கிழங்கு வாங்கணும்னா டபிள்யூ டபிள்யூ டாட் மரபு ஹெர்பல்ஸ் டாட் காம் அப்படிங்கிற வெப்சைட்டுக்கு.